இலங்கையில் காமன்வெல்த் உச்சி மாநாடு இன்று தொடங்குகிறது. england இளவரசர் சார்லஸ் இதனை தொடங்கி வைக்கிறார். மாநாட்டின் போது இலங்கை அரசின் மனித உரிமை பிரச்சினைகள் குறித்து விவாதிக்கப்படுமா என்கிற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. இலங்கையில் நடந்த மனித உரிமைகளை காரணம் காட்டி கனடா, மொரீஷியஸ் ஆகிய நாடுகள் காமன்வெல்த் மாநாட்டை புறக்கணித்துள்ளன. இந்த நிலையில் பலத்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் சல்மான் குர்ஷித் மாநாட்டில் பங்கேற்கிறார். இந்த மாநாட்டை england இளவரசர் சார்லஸ் இன்று முறைப்படி தொடங்கி வைக்கிறார். இதில் மனித உரிமைகள், நீதித்துறை, ஜனநாயகம் உள்ளிட்டவை குறித்து விரிவாக விவாதிக்கப்படும் என காமன்வெல்த் அமைப்பின் பொதுச் செயலாளர் கமலேஷ் சர்மா தெரிவித்துள்ளார். இலங்கையில் இனப்படுகொலை, மனித உரிமை மீறல்கள் நடந்த நிலையில் இது குறித்தும் இலங்கை கடற்படையினரின் அட்டுழியங்கள் குறித்தும் இந்த மாநாட்டில் விவாதிக்கப்படுமா என்ற எதிர்பார்ப்பு தற்போது எழுந்துள்ளது.